உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். இந்த உத்திராட நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம். உடைப்பட்ட நட்சத்திரம் என்றால் முதல் பாதம் தனுசு ராசியிலும் மீதி 3 பாதங்கள் மகர ராசியிலும் அமைந்துள்ளது. உத்திராட நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான் ஆவார். உத்திராட நட்சத்திரத்தில் முதல் பாகம் நட்பு கிரகமான குரு பகவான் வீட்டில் அமைந்துள்ளது. மீதமுள்ள 3 பாதங்களும் சூரியனுக்கு எதிர்கிரகமான சனி அதிபதியாக கொண்ட மகர ராசியில் அமைந்துள்ளது. பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அதன் பிறகு ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பொறுமையாக இந்த பதிவை கடைசி வரை பாருங்கள். பொதுவாக உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நுணுக்கமான அறிவு உள்ளவர்கள், சிறந்த நிர்வாகமும் நல்ல சேமிப்பு திட்டங்களை கொண்டவர்களாகவும் இறை நம்பிக்கையோடு உறவினர்களிடம் பக்க பலமாக பழகக்கூடியவர்கள், இனிமையான சொற்களை பேசக்கூடியவர்கள், மற்றவர்கள் பொருள் மீது ஆசை கொள்ள மாட்டார்கள், இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழத் தெரிந்தவர்கள், உணவு பிரியர்கள், நல்ல வகை வகையான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடுவார்கள், மனநிலையை எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவே வைத்துக் கொள்வார்கள், கலைகள் மேல் ஆர்வம் கொண்டவர்கள், பொறுமையாகவும் இனிமையாகவும் பேசத் தெரிந்தவர்கள், எதையும் பகிர்ந்து உண்ண தெரிந்தவர்கள், பகிர்ந்து வாழத் தெரிந்தவர்கள். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பொது பலனை பார்த்தோம். இனி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதத்தின் குணங்களும் செயல்களும் எப்படி இருக்கும் என பார்ப்போம். உத்திராட நட்சத்திரத்தின் முதல் பாதம் குரு பகவான் வீட்டில் அமைந்துள்ளதால் பெரியோர்களை மதிக்க தெரிந்தவர்கள், குருவுக்கு வணக்கம் சொல்ல தெரிந்தவர்கள். இவர்கள் சிறு வயது முதலே பாடம் கற்பித்துக் கொடுக்கும் ஆசானுக்கு மிக மரியாதை செலுத்தக்கூடியவர்கள், பெரியோர்களை மதிக்க தெரிந்தவர்கள், சாஸ்திர சம்பிரதாயங்களில் விருப்பம் உள்ளவர்கள், அதை கடைபிடிக்கவும் செய்வார்கள். தன் மனதை எப்பொழுதும் தாராளமாக வைத்துக் கொள்வார்கள். ஒரு கொடை வள்ளல் போல் இவர்கள் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவர்களாகவும் இருப்பார்கள். அழகான தேகம் உடையவர்கள், எப்பொழுதும் தேகத்தை பலமாக வைத்துக் கொள்வார்கள். உத்திராட நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்கள், இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தற்பெருமை பேசுவார்கள். நல்ல வாக்கு சாதுரியம் உள்ளவர்கள், எதையும் தீர்க்கமாக பேசுவார்கள். திடமான மன உறுதி இருக்கும். அதே நேரம் கொஞ்சம் பேராசையும் இருக்கும். என்னதான் பேராசை இருந்தாலும் தாராள மனப்பான்மையும் இருக்கும். முக்கியமான காரியங்களை, அதுவும் உன்னதமான காரியங்களை யாரிடம் சொல்லாமலும் ரகசியமாக செய்யக்கூடியவர்கள் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அந்த முடிவில் இருந்து பின்வாங்க மாட்டார்கள். உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கலங்கிய மனம் உடையவர்கள். இவர்கள் மனசு எப்பொழுதும் குட்டையை குழப்பி விட்ட மாதிரி மனம் சஞ்சலம் அடைந்து கொண்டே இருக்கும். திடீரென்று ஒரு கவலைகள் இவர்களை சூழ்ந்து கொள்ளும். பெரும்பாலும் இவர்கள் குண்டாக இருப்பார்கள் அல்லது வவுறாது பெருத்திருக்கும். கல்வியில் சிறப்பானவர்கள், கல்வி கேள்விகளில் சிறப்பாக பதில் சொல்வார்கள்.
எந்த இடத்திலும் சாதுரியமாக பேச தெரிந்தவர்கள். நல்ல இதயம் படைத்தவர்கள். அந்த இதயத்துக்கு மனவேதனை அடிக்கடி ஏற்படும். உத்திராடம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் தைரியமானவர்கள். மற்றவர்களுக்கு வாண்டடாக உதவக்கூடியவர்கள். சிறந்த வியாபாரிகள் என்று சொல்லலாம். இவர்களுக்கென்று ஒரு தனித்திறமை அடிமனதில் குடிக்கொள்ளும். இயற்கையாகவே இவர்கள் தனித்துவமாக விளங்குவார்கள். உறவினர்கள் இவர்களை பகைத்து கொண்டாலும் இவர்கள் உறவினர்களை பகைத்து கொள்ள மாட்டார்கள். அனைவருடனும் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படக்கூடியவர்கள். இவர்களுடைய மனோதைரியமே வாழ்வில் எண்ணற்ற லட்சியங்களை ஜெயிக்க வைக்கும். இவர்கள் தைரியத்தோடு இருப்பதோடு மற்றவர்களுக்கும் தைரியத்தை சொல்லக்கூடிய நல்ல மனோப்பாங்கு உடையவர்கள் என்று. இப்படிப்பட்ட உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வர இருக்கிற ஆங்கில புது வருடம் மிகவும் நன்றாக அமையும். வாழ்வில் எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அது சாதனையாக மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்கும் மீண்டும் என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.